மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குற ஒரே பிராண்ட் eyeplus. அது மட்டும் இல்ல, டிவி தெரியாம கீழே விழுந்து உடைஞ்சாலும், இல்ல நீங்க தெரிஞ்சே சண்டை போட்டு உடைச்சாலும் ஒன் டைம் நாங்க வந்து மாத்தி தரோம். இவ்வளோ பெரிய டிவி, எண்பத்தாறு இன்ச்சு டிவி, நீங்க தெரியாம உடைச்சாலும் தெரிஞ்சே உடைச்சாலும் மூணு வருஷம் replacement guarantee plus physical damage eyeplus மட்டும் தான் கொடுக்குது. லேப்டாப்னு பாத்தீங்கன்னா ஒரு five thousand to ten thousand laptop வரைக்கும் நம்ம கிட்ட வந்து டெல்லு, ஹெச்பி, சர்ஃபேஸ் இதெல்லாம் வந்து நிறைய இருக்கு. நீங்க ஒரு லட்சம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்க லேப்டாப்லாம் டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ்லாம் கிடைக்கும். இந்தியாவில யாருமே இந்த அளவுக்கு ஸ்டாக் வந்து யாருமே காமிக்கவே முடியாது. எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இந்த பொங்கலுக்கு நீங்க பார்த்தோம்னா திருச்சியில திருச்சியில இருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் பண்றதுக்காக eyeplus வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குது. திருச்சியில் நீங்க எடுத்தீங்கன்னா இன்னைக்கு டூப்ளிகேட் அப்படின்னா வந்து ஒரு இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சின்ன தீவுன்னு சொல்லுவாங்க திருச்சியில. சோனி, சாம்சங், டிசிஎல் இது போல திருச்சியில மட்டும் நீங்க வந்து டூப்ளிகேட் நிறைய இன்னைக்கு வந்துருச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு காலத்துல வந்து எங்களுக்கே வந்து டெல்லியிலேருந்து டூப்ளிகேட் டிவி தான் கொடுத்து சோனின்னு சொல்லி விற்க சொன்னாங்க, நாங்களும் விற்றோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பிராண்டடா போயிட்டோம், குவாலிட்டியா போயிட்டோம். இன்னைக்கு ஐ பிளஸ்னா இந்தியா லெவல்ல சோனி, சாம்சங், எல்ஜி நாலாவது இடத்துக்கு இன்னைக்கு ஒரு பிராண்டா வந்து உருவாயிருக்கு. இந்த ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கிற பிஸ்னஸ் நீங்க பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு eyeplus கூட இணைந்து நீங்க பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்க கண்டிப்பா வந்து என்னோட கான்டாக்ட் நம்பர் கூப்பிடுங்க. Dealership and distributionship hundred percentage திருச்சிக்கு நம்ம சப்போர்ட் பண்றோம். இப்ப திருச்சியில சின்ன சின்ன டீலர்ஸ் எல்லாம் இருக்காங்க. தமிழ்நாடு கேரளாவில் நானூறு டீலர் இருக்காங்க. சூப்பரா பண்ணிட்டு இருக்கிறாங்க, நல்ல லாபத்தோட பண்ணிட்டு இருக்கிறாங்க. மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குற ஒரே பிராண்ட் eyeplus. அது மட்டும் இல்ல, டிவி தெரியாம கீழே விழுந்து உடைஞ்சாலும், இல்ல நீங்க தெரிஞ்சே சண்டை போட்டு உடைச்சாலும் ஒன் டைம் நாங்க வந்து மாத்தி தரோம். இப்ப நம்ம வாங்க, நம்ம கிட்ட என்னெல்லாம் ப்ராடக்ட் இருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்க போறேன். வாங்க இப்ப நேரம் நம்ம போலாம். இப்ப நம்ம வந்து உள்ளுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இங்க பாத்தீங்கன்னா லேப்டாப், லேப்டாப்னு பாத்தீங்கன்னா ஒரு five thousand to ten thousand laptop வரைக்கும் நம்ம கிட்ட வந்து டெல்லு, ஹெச்பி, சர்ஃபேஸ் இதெல்லாம் வந்து நிறைய இருக்கு. தூக்கி காமிக்க முடியாத அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஜென்யூன். நீங்க ஒரு லட்சம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து வாங்க லேப்டாப்லாம் டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ்லாம் கிடைக்கும் வித் ஒன் இயர் வாரண்டியோட. இங்க பாருங்க, அப்படியே மெல்ல மெல்ல காமிப்பா எவ்வளவு லேப்டாப்ஸ் இருக்கு, எவ்வளவு எவ்வளவு குவான்டிட்டிஸ் இருக்கு. இந்தியாவில யாருமே இந்த அளவுக்கு ஸ்டாக் வந்து யாருமே காமிக்கவே முடியாது. நம்ம ஐ பிளஸ் பொறுத்தளவுக்கு டெல்லு, ஹெச்பி, லினோவா இதெல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த லேப்டாப் நீங்க பாத்தீங்கன்னா ஐ ஃபைவ், ஓகேங்களா, ஐ ஃபைவ் எயித்து ஜென்ரேஷன். இந்த லேப்டாப்பு புதுசு நீங்க வாங்கணும்னா இன்னைக்கு நீங்க போய் உங்க ஸ்டோர்ல கேளுங்க, ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் கேட்பாங்க ஃபுல் ஹெச்டி ஸ்க்ரீனு. அதே நீங்கள் ஐ ப்ளஸுக்கு வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸுக்கு ஒன் இயர் வாரண்டியோட வித் பேக் ஒரிஜினல் அடாப்டரோட ஒரிஜினல் விண்டோஸ் லெவன் ஆப்ரேட்டிங் சிஸ்டமோட நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். நீங்கள் பின்னாடி பார்க்குறது எல்லாமே டெஸ்க்டாப்பு லேப்டாப்பு மட்டும்தான். இன்னும் உங்களுக்கு எங்களுடைய டெஸ்க்டாப் செக்ஷன்ஸ் காமிக்க போகிறேன். இதெல்லாம் ரீஃபர்பிஷ்டு பண்ணி ஒவ்வொரு டீலருக்கும் நம்ம வந்து காமிக்க போகிறோம். இங்கே பாருங்க, இதெல்லாமே வந்து கீழே பாருங்க, எல்லாமே வந்து வைக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு வந்து லேப்டாப்பு டெஸ்க்டாப்ஸு. மறக்காம பார்த்தீங்கன்னா ஒர்க் ஸ்டேஷன். இந்த ஒர்க் ஸ்டேஷன் பார்த்து நம்ம எடிட்டிங் யூஸ் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் மானிட்டரோட ஃபுல் செட்டப்போட கொடுக்குறோம். இது வந்து ஏசர் கம்ப்யூட்ரு. இது வந்து டெல். டெல் வந்து இப்போ புதுசாக வந்துருக்கு. ஹெச்பி பாருங்க, ஹெச்பியில் வந்து சில்வர் கலரில் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்கறது வந்து ஐ ப்ளஸ் மட்டும் தான் கம்ப்யூட்டர் வாங்கினீங்கன்னா. இங்கே பாருங்க, இது எல்லாமே ஃபுல் செட்டு நம்ம கொடுக்குறதுக்காக வச்சுருக்கோம். நம்ம அப்படியே இப்போ பார்த்தோம்னா டிவி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ டிவி பார்க்கறதுக்காக உள்ளே போகிறோம். கம்பெனியில் வந்து கால் சென்டர் இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கால்ஸ் ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கால்ஸ் வரும். இந்த கால்ஸ் எல்லாமே வந்து டைவர்ட் பண்ணி ஒவ்வொரு டீலருக்குமே கொடுப்பாங்க. அது போக வந்து டென் டு சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் ஐ ப்ளஸோட ஃபேக்ட்ரி வந்து ரன் ஆகும். கால்ஸ் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லிட்டு இருந்தோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்லேருந்து எயிட்டி சிக்ஸ் இன்ச் வரைக்கும் நம்ம டிவி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, சவுண்ட் பார் நம்ம இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் வாட்ஸ் வேற லெவலுக்கு குவாலிட்டி இருக்கும். நீங்கள் வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டைரெக்டாக ஐ ப்ளஸ் ஃபேக்ட்ரிக்கு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து பிஸ்னஸை பற்றி நம்ம எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். புதுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம், எங்கேயுமே கிடைக்காதுங்க. முப்பத்தி ரெண்டு inch four K two one six zero I ப்ளஸ்லாம் கிடைக்கும். பொங்கலுக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். இது பாருங்க, வெப்ஓஎஸ். வெப்ஓஎஸ்னாவே ஐ ப்ளஸ் தான் வந்து கிங், அது யாருனாலையுமே அடிச்சுக்க முடியாது. கூகுள் டிவி, ஒரிஜினல் கூகுள் டிவிங்க. நிறைய பேர் இங்கே பாருங்க, ஐ ப்ளஸ் கூகுள் டிவி இந்த மாதிரிலாம் இருக்கணும், அப்போ தான் வந்து ஒரிஜினல் சொல்லுவாங்க. நான் சொன்ன உங்களுக்கு ஃபிசிக்கல் டேமேஜ், இவ்வளோ பெரிய டிவி, எண்பத்தாறு இன்ச்சு டிவி, நீங்கள் தெரியாமல் உடைச்சாலும் தெரிஞ்சே உடைச்சாலும் மூணு வருஷம் replacement guarantee plus physical damage I plus மட்டும்தான் கொடுக்குது. மறக்காம நீங்கள் வந்து டீலர்ஷிப் ஆகணும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் ஆகணும்னு திருச்சியிலேருந்து நீங்கள் கூப்பிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் திருச்சி மட்டுமில்ல, எங்கிருந்தாலும் கூப்பிடுங்க, நம்ம உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரோம். இது வந்து வெர்டிக்கல் டிவி. இந்த வெர்டிக்கல் டிவி நீங்கள் பார்த்தீங்கன்னா twenty four into seven run ஆகும். அதனால நீங்கள் யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா ஐ ப்ளஸ் ஃபேக்டரிக்கு டைரெக்டாக வாங்க, கம்பல்சரி உங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். ஐ ப்ளஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி வாட்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, அப்புறம் க கராக்கி இருக்குது. இது வந்து நம்ம இழுத்துட்டே போகலாம், எங்கே வேணாலும் நம்ம வந்து இது வந்து அப்படியே இழுத்துட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்பீக்கர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அடுக்கி வச்சிருக்க எல்லாம் முடியறதுக்காச்சு. ஒரு ஸ்பீக்கர்ல உங்களுக்கு வந்து முடியறதுக்காச்சு. இதெல்லாமே வந்து சவுண்ட் பார் தான். இது பார்த்தீங்கன்னா smart four K board, interactive panel சொல்லுவாங்க. இந்த இன்ட்ராக்டிவ் பேனல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லோ ரேஞ்சில் வந்து இன்னைக்கு விற்கிறாங்க, காசு கம்மியாக கிடைக்கும். பட் இது வந்து ஐ பிளஸ்ல பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆண்ட்ராய்டு, பேனாசோனிக் அண்ட் சாம்சங்கோட கமர்ஷியல் டிஸ்பிளே தான் இதுக்குள்ள இருக்கிறது. டிஸ்பிளே நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கும்போது தரமானதாகவும் பிராண்டடாகவும் வாங்கினா தான் உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு லைஃப் வரும். இன்ட்ராக்டிவ் பேனல் சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சிலிருந்து தொண்ணூத்தெட்டு இன்ச்சு வரைக்கும் ரெடி ஸ்டாக் ஐ பிளஸ்ல இருக்கு. நீங்கள் இது வந்து டச் போர்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஃபோர் கேவோட போர்டுங்க. நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாங்க. நீங்கள் வந்து இது வந்து எங்கள் கிரேஸ், நீங்கள் என்ன வேணாலும் எழுதிக்கலாம். உங்கள் குழந்தைகளுக்கு வந்து வீட்டில் உட்காந்து டியூஷன் சொல்லி கொடுக்கலாம். உங்களோட மீட்டிங்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலெல்லாம் ஓப்பன் ஆக போகுது. இந்த மாதிரி டைம்ல நீங்கள் இந்த மாதிரி ஸ்மார்ட் போர்டு நீங்கள் வாங்கிக்கலாம். எங்ககிட்ட வாங்குறது என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வெர்ஷன். அது மட்டும் இல்லை, குழந்தைங்க தெரியாம, நம்ம படிக்கிற குழந்தைய தெரியாம வந்து உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாங்க உங்களுடைய ஸ்கூலுக்கு நீங்க வாங்குனீங்கன்னா, எங்களுடைய ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா, உடைந்தாலும் இன்டராக்டிவ் பேனல் உடைந்தாலும் நாம வந்து உங்களுக்கு வந்து வாரண்டி கொடுக்கலாம். அது மட்டும் இல்ல, நீங்க இதுல எல்லா வகையான ஸ்கூல்ஸ்க்கு தேவைப்படுற மேக்ஸு, சயின்ஸ் எல்லா வகையான சப்ஜெக்ட்டுமே இதுல வந்து நீங்க எடுக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு நீங்க வேணும்னா கம்ப்யூட்டராகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், டிவியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து four K interactive white board. ஓகேங்களா? இந்த சைடு நீங்க பாத்தீங்கன்னா இதுல என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். H D M I, U S B, V G A, LAN, firewall எல்லாமே இருக்கு. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி. நீங்கள் குவாலிட்டி வந்து ஐ பிளஸ் நீங்கள் அடிச்சிக்கவே முடியாது, எல்லாருக்குமே தெரியும். இன்ட்ராக்டிவ் பேனல் வேணும் அப்படிங்கிறவங்க மூணு வருஷத்துக்கு இந்த இன்ட்ராக்டிவ் பேனல் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து வாரண்டி தரேன். Physical damage, interactive panel physical damage ஆனாலும் நான் உங்களுக்கு வாரண்டி தர முடியும். இங்க பாருங்க, இதை நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இங்க இந்த இடத்துல பாருங்க, ஒரு கஸ்டமர் எடுத்துட்டு போயிட்டு டிரான்ஸ்போர்ட்ல டேமேஜ் ஆயிடுச்சு. அதை நான் வாங்கி இங்க டெமோல வச்சுட்டு அவங்களுக்கு புதுசு கொடுத்துட்டேன். சரிங்களா? அதனால நீங்க ஐ பிளஸ் நீங்க வந்து நம்பி வாங்கலாம். வாங்க இப்போ உள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு, கேரளாக்கெல்லாம் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சிருக்கோம். இந்த ப்ரொடக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ஒரு three hundred to five hundred T V வந்து போயிட்டு இருக்கு. இப்போவே எங்களால் கொடுக்க முடியாத அளவுக்கு தான் ப்ரொடக்ஷன் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் எங்ககிட்ட கெப்பாசிட்டி இருக்கு. ஒரு நாளைக்கு முந்நூறுலேருந்து ஐநூறு டிவி கொடுக்குற அளவுக்கு தான் கெப்பாசிட்டி இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஐ பிளஸ்ல இருந்து நைட்டு வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து லோடு பண்ண போறோம். தேவைப்படுறவங்க eyeplus T V, laptop, desktop தேவைப்படுறவங்க, இன்ட்ராக்டிவ் பேனல் தேவைப்படுறவங்க எங்களை கூப்பிடுங்க. மறக்காம ஐ பிளஸ் வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு என்னைக்கு வேணும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு என்னுடைய என்னுடைய குடும்பத்தார் சார்பாகவும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.